கொஞ்சம் தாடியை பெருசா வெச்சாலும் கிண்டல் தான், கேலிதான். அவர் ஃபுல் கிளீன் ஷேவ் எடுத்து ஒவ்வொரு நாளும் ஷேவ் எடுத்துக்கொண்டு இருப்பதை அவர் சிறப்பாக பார்க்கிறார். தாடி என்பது அல்லாஹ்வுடைய தூதரின் வழிமுறை, அந்த வழிமுறைக்காக நான் அதை வச்சிருக்கிறேன் என்பது ஒரு இபாதத். அது மார்க்கத்தின் அடிப்படை தெரியாதனே அப்படித்தான் கதைப்பை. மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டவன் அதை எப்படியாவது என் வாழ்நாளில் ஹயாத்தாக்க வேண்டும் என்று அவன் விரும்புவான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சில சுண்ணாக்கள் விஷயத்தில் நமக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். அதுக்காக வேண்டி எனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அதை விமர்சனம் செய்கிற அளவுக்கு, அதை கேலி செய்கின்ற அளவுக்கு, கிண்டல் செய்கின்ற அளவுக்கு நம்ம மாறினோம்டா நம்மட ஈமான் எங்கேயோ போய்க்கொண்டிருக்கிறது. மார்க்கம் பற்றிய நம்முடைய நிலைமை மிகவும் அதல பாதாளத்தை நோக்கி போய்க்கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு இத்தகைய பிறழ்வுகள் இருந்து